வணக்கம். உலகில் மிகச்சிறந்த போர் விமானம் எது என்று கேட்டால் அனைவரும் உடனடியாக சொல்லும் ஒரு பதிலாகும் F-35 என்பது. அமெரிக்காவும் அமெரிக்காவின் நட்பு நாடுகளான நேட்டோ உறுப்பினர்களும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு போர் விமானமாகும் அது. அந்த விமானத்தை லாக்ஹீட் மார்டின் நிறுவனம்தான் தயாரித்துள்ளது. இருப்பினும் அதற்கான நிதியை அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் தான் வழங்கியுள்ளன. F-35 lightning என்ற இந்த போர் விமானம் தற்போது கேரளத்தின் திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் ஓரம் கட்டி நிறுத்தப்பட்டுள்ளது. F-35 விமானத்தின் பல வகைகள் உள்ளன. அவற்றில் பிரிட்டனின் வகையான F-35B Lightning II ஆகும் இந்த விமானம். இது பிரிட்டனின் கடற்படையின் விமானவாகினி கப்பலில் பயன்படுத்தப்படும் ஒரு விமானமாகும். பிரிட்டனின் கடற்படையில் தற்போது 2 விமானம் தாங்கி கப்பல்கள் செயல்பாட்டில் உள்ளன. அந்த 2 கப்பல்களும் UK carrier strike குரூப்பின் பகுதியாகும். ராணி எலிசபெத் வகையைச் சேர்ந்த அந்த கப்பல்களில் ஒன்றின் பெயர் HMS ராணி எலிசபெத், மற்றொன்று HMS Prince of Wales ஆகும். இந்த 2 கப்பல்களும் F-35 யுத்த விமானங்களை ஏந்திச் செல்லும் திறன் கொண்டவையாகும். பிரிட்டனின் கடற்படையின் முதன்மையான பலமாக UK carrier strike குரூப்பின் ஒரு பகுதியாக இந்த விமானம் செயல்படுகிறது. அந்த குரூப்பின் ஒரு போர் விமானம் தான் தற்போது திருவனந்தபுரத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த F-35B விமானம் இந்தியாவில் தரையிறங்கியதற்கான காரணம் எரிபொருள் குறைவு என்று செய்தி ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. இது ஒரு விமானம் என்பதை நாம் உணர வேண்டும். ஒரு விமானத்தில் எவ்வளவு எரிபொருள் நிரப்ப முடியும், அந்த எரிபொருளை கொண்டு எவ்வளவு தூரம் பயணிக்க முடியும் என்பவை முன்னரே திட்டமிடப்படுவதாகும். சாதாரண கார் நிறுவனங்கள் மக்களை ஏமாற்றுவது போன்ற நிலை விமான விஷயத்தில் இல்லை. 25 கிலோமீட்டர் மைலேஜ், 30 கிலோமீட்டர் மைலேஜ் என்று சொல்லி பின்னர் குறைவாக காட்டுவது போன்ற நிலை இந்த விமானத்தின் விஷயத்தில் ஏற்படாது. காரணம், இது மிக முக்கியமான ஒரு விமானமாகும். எப்படியோ அமெரிக்கா நிறைய மைலேஜ் கிடைக்கும் என்று சொல்லி பிரிட்டனை ஏமாற்றி இருக்கலாம். காரணம், அமெரிக்க நிறுவனம்தான் அதை தயாரிக்கிறது. அவர்களின் கணக்கை நம்பி பறந்திருக்கலாம். ஆனால் அந்த அளவு மைலேஜ் கிடைக்காததால் இந்தியாவில் தரையிறங்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கலாம் அந்த விமானத்திற்கு. அல்லது வேறு காரணங்களை மறைத்து எரிபொருள் காரணத்தையும் சொல்லியிருக்கலாம். இந்த விமானத்தில் ஏதேனும் தொழில்நுட்ப பிரச்சனைகள் அல்லது பிற சிக்கல்கள் ஏற்பட்டு அவசர தரையிறக்கம் செய்யப்பட்டதா என்பது தெளிவாக தெரியவில்லை. ஏனெனில் அப்படி ஒரு விஷயம் வெளியானால் F-35இன் பன்னாட்டு பிம்பத்திற்கு களங்கம் ஏற்படும். இப்போதே அது பெரிய விவாதமாக மாறியுள்ளது. ஆனால் கவனித்தால் புரியும், சர்வதேச ஊடகங்கள், குறிப்பாக இந்த போர் விமானம் உள்ள நாடுகளின் ஊடகங்கள் இந்த விஷயத்தை தீவிரமாக எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம், F-35, F-16 போன்ற போர் விமானங்களுக்கு ஏற்படும் சேதங்கள் அல்லது அவற்றின் பெயருக்கு களங்கம் ஏற்படும் செய்திகளை வெளியிடாமல் இருக்க அந்த ஊடகங்கள் சிறப்பு கவனம் செலுத்துவார்கள். காரணம், லாக்ஹீட் மார்டின் அல்லது போயிங் போன்ற நிறுவனங்கள் தான் அவர்களுக்கு தீனி கொடுத்து வளர்ப்பவர்களாவர். அதனால் சர்வதேச ஊடகங்கள் அந்த விஷயத்தை புறக்கணிக்கின்றன. ஆனால் இந்திய ஊடகங்கள் அதை பின்தொடர்ந்து செய்திகளை வெளியிட்டு வருகின்றன.
F-35 இங்கு தரையிறங்கியதற்கு எரிபொருள் இல்லாததுதான் காரணம் என்றால் அது இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இவ்வளவு நவீனமான ஒரு போர் விமானம் இதுபோல் மற்றொரு நாட்டில் அவசர தரையிறக்கம் செய்யப்பட்டுள்ளது எனும்போது அதில் சந்தேகம் நிச்சயம் உள்ளது. அதுவும் அந்த விமானம் கப்பலில் தரையிறங்குவதற்கு பல முறை முயன்றும் முடியாமல் போனது என்று தகவல்கள் குறிப்பிடுகின்றன. 30-36 விமானங்களை ஏற்றிச் செல்லும் திறன் கொண்ட கப்பலாகும் இங்கு வந்துள்ளது. அது எதற்காக வந்ததென்பதை பின்னர் பார்க்கலாம். இந்த ஒரு விமானம் மட்டும் ஏன் திரும்பி இறங்க முடியவில்லை என்பது ஒரு கேள்வியாகும். இரண்டாவதாக, எவ்வளவு கடுமையான வானிலை இருந்தாலும் இந்த கப்பல்கள் எந்த நிலையிலும் விமானங்களை இறக்கி ஏற்றும் திறன் கொண்டவையாகும். கடலின் எந்த கடினமான நிலையையும் சமாளிக்கும் வகையில் அவை வடிவமைக்கப்பட்டுள்ளன. அந்த அளவு மிகவும் சிக்கலான தொழில்நுட்பங்களை உள்ளடக்கி மிகவும் சிரத்தையோடு உருவாக்கப்படுபவைதான் விமானம் தாங்கி கப்பல்கள். உலகில் விரல் விட்டு எண்ணக்கூடிய நாடுகளிடம் மட்டுமே விமானம் தாங்கி கப்பல்கள் உள்ளன. அதில் இந்தியாவும் உள்ளது. அவ்வாறு உருவாக்கப்பட்டுள்ள சிறந்த விமானம் தாங்கி கப்பல்களில் இந்த விமானம் ஏன் இறங்க முடியவில்லை என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாகும். ஒன்று, அந்த விமானம் அவ்வளவு மோசமான நிலையில் இருந்திருக்கலாம், அல்லது கப்பல் அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இல்லாமல் இருந்திருக்கலாம். இல்லையென்றால் இதுபோன்ற நிலை ஏற்படாது. சில செய்திகளில் வானிலை மோசமாக இருந்ததால் இறங்க முடியவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. விமானம் பலமுறை சுற்றி தரையிறங்க முயன்றும் முடியவில்லை. இறுதியில் இந்தியாவிடம் உதவி கேட்டு திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் அவசர தரையிறக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதற்கு எரிபொருள் நிரப்ப வேண்டியதுதான் காரணம் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை அந்த விமானத்தில் ஏதேனும் முக்கியமான பிழை ஏற்பட்டிருக்கலாம், அதனால் தான் கப்பலில் இறங்க முடியவில்லை என்ற நிலை இருந்திருக்கலாம். ஆனால் அதை அவர்கள் வெளியே சொல்ல மாட்டார்கள். எரிபொருள் நிரப்புவதற்காக என்ற ஒரே வாக்கியத்தை சொன்னால் அனைத்தும் முடிந்துவிடும் அல்லவா? பாகிஸ்தானுக்கு ட்ரோன்களை கொடுத்துவிட்டு துருக்கி சொன்ன காரணம் போல். ஆனால் உலகின் சிறந்த விமானம் என்று கூறப்படும் இந்த விமானத்தின் தரம் பற்றி கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. அவர்கள் உருவாக்கும் விமானங்கள் தான் உலகில் சிறந்தவை என்று அவர்கள் நீண்ட காலமாக சொல்லி வந்தார்கள். அதுபோல்தான் சீனா தங்களது வான் பாதுகாப்பு அமைப்பு தான் உலகின் சிறந்தது என்று கூறி வந்தது. ஆனால் அந்த வான் பாதுகாப்பு அமைப்பைத்தான் india அடித்து நொறுக்கி தூளாக்கி கொடுத்து விட்டது. பாகிஸ்தான் அதை இப்போது ஒரு சாக்கில் கட்டி வைத்திருக்கிறது. சீனாவின் PL-15 ஏவுகணை உலகின் சிறந்த BVR missile என்று அவர்கள் கூறினார்கள். ஆனால் india அதை ஒரு தீக்குச்சியை போல் ஊதி அணைத்து விட்டது. அதுபோன்றவைதான் அவர்களின் ஆயுதங்களின் தன்மை. அமெரிக்காவின் சிறந்த ட்ரோன்கள் என்று சொல்லப்படும் MQ-9 reaper வகையைச் சேர்ந்த 7 ட்ரோன்கள் ஏமனில் ஹூதிகளால் அழிக்கப்பட்டுள்ளன. அவை சாதாரண ட்ரோன்கள் அல்ல என்றும் ஜெனரல் அட்டாமிக்ஸ் தயாரிக்கும் உலகின் மிகவும் சிறந்த ட்ரோன்கள் என்றும் கூறப்பட்டது. எந்த பட்டியலை பார்த்தாலும் அவை உலகின் சிறந்த ட்ரோன்கள் என்றே கூறப்படும். ஆனால் ஏமன் நாட்டின் ஹூதிகள் என்ற ஒரு சிறிய போராளி குழு அவற்றை அழித்துவிட்டது. மேம்பட்ட ஆயுதங்களை வைத்துள்ள வலிமையான இராணுவம் அல்ல அவர்கள், ஒரு சிறிய போராளி குழு மட்டும்தான். அவர்களால் அந்த ட்ரோன்களை அழிக்க முடிந்தது என்றால் அந்த ட்ரோன்களை பற்றிய விளம்பரங்கள் எல்லாம் ஒரு காமெடி தான் அல்லவா? அதனால் அமெரிக்காவிற்கு நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர் இழப்பு ஏற்பட்டது. மொத்தத்தில் 1 பில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதுதான் அவர்களின் ஆயுதங்களின் தரம். அவர்களின் தொழில்நுட்பம் மோசம் என்று ஒருபோதும் சொல்லவில்லை.
ஆனால் அவர்கள் கூறுவது போல் எல்லாம் சரியாக இல்லை என்பதுதான் விஷயமாகும். எல்லா இயந்திரங்களுக்கும் இருக்கக்கூடிய குறைபாடுகள் அவர்களின் இயந்திரங்களுக்கும் உண்டு. அதில் தவறேதும் இல்லை. ஆனால் அவர்களின் இயந்திரங்களின் குறைபாடுகளை அவர்கள் வெளியில் சொல்ல மாட்டார்கள். அது பலமுறை நிரூபிக்கப்பட்டாலும் அவர்கள் மௌனம் சாதிப்பார்கள். ஏனென்றால் இன்றைய உலகின் ஊடகங்கள் அவர்களின் கட்டுப்பாட்டில் உள்ளன. அவர்கள் தயாரிக்கும் ஒரு பொருள் ஒரு மீன் கூடை என்றால் கூட அது உலகின் சிறந்த கூடை என்று கூறி விற்பனை செய்வார்கள். அதுதான் அவர்களின் தனித்தன்மையாகும். இப்போது இந்த F-35 வந்ததற்கு சில இயல்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடும். ஆனால் F-35 என்று கூறப்படும் விமானம் உலகின் மிக உயர்ந்த நிலையில் உள்ள ஒரு விமானமாகும். 5ஆம் தலைமுறை விமானம். அந்த விமானம் வானிலை மோசமடைவதைக் கண்டு பயப்படுகிறது. அந்த விமானத்தினால் பறந்துயர்ந்த கப்பலில் மீண்டும் தரையிறங்க முடியவில்லை. அந்த விமானத்திற்கு எரிபொருள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. அப்படியானால் எப்படி ஒரு நாடு அதை நம்பி பயன்படுத்தும்? இப்போது இது எப்படி இந்திய பெருங்கடலுக்கு அருகில் வந்தது என்று கேட்டால், india மற்றும் பிரிட்டன் கடற்படைகளின் ஒரு கூட்டு பயிற்சி ஒரு வாரம் முன்பு நடைபெற்றது. இரு நாடுகளுக்கும் இடையே நட்புடன் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் நடந்த ஒரு பயிற்சியாகும் அது. அதில் பங்கேற்க யூகேயின் கேரியர் ஸ்ட்ரைக் குரூப்பின் கப்பல் படை வந்திருந்தது. அதன் பாகமாக இந்த விமானம் பங்கேற்றது. எப்படியானாலும் அதிகாரிகள் இந்த விஷயத்தில் மிகுந்த கவனத்துடன் விவாதங்கள் மற்றும் செயல்பாடுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நிறைய அனுமதிகள் தேவைப்படுகின்றன. இந்தியாவுக்கு வந்தது ஒரு பயணிகள் விமானம் அல்ல, ஒரு போர் விமானமாகும். அதனால் அதற்கு நிறைய சட்ட நடவடிக்கைகள் உள்ளன. நிறைய விதிகள் மற்றும் செயல்முறைகளை பின்பற்றியே எதுவும் நடக்கும். திடீரென்று எதுவும் முன்னோக்கி நகராது. என்னவானாலும் வெளிவந்த தகவல்களின் அடிப்படையில் அந்த விமானம் இப்போது திருவனந்தபுரத்தில் உள்ளது என்பதாகும். அது ஒரு 5ஆம் தலைமுறை விமானமாகும். india அதை முழுமையாக நிச்சயம் கண்காணிக்கும். இப்படி திடீரென்று விமானங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டு எரிபொருள் தீர்ந்து போய் இந்தியாவுக்கு வரவேண்டிய நிலைமை பொதுவாக நடப்பதில்லை. இன்னும் ஒரு முக்கியமான சாத்தியத்தை பற்றியும் பேச வேண்டும். இவை அனைத்தும் நமது சந்தேகங்கள் மட்டுமே என்றாலும் சாத்தியங்களை ஆராய்வது நல்லதாகும். இந்த F-35 விமானத்தின் எரிபொருள் மேலாண்மை அமைப்பு பெரும்பாலும் பழுதடைவதுண்டு. F-35இன் எரிபொருள் அமைப்பு மிகவும் சிக்கலான ஒன்றாக கருதப்படுகிறது. மற்றொரு சாத்தியம் என்னவென்றால், இந்த விமானத்தில் எரிபொருள் கசிவு ஏற்பட்டிருக்கலாம், சென்சார் பிழைகள் நிகழ்ந்திருக்கலாம், பம்பு செயலிழந்திருக்கலாம். இவை அனைத்தும் அவசர தரையிறக்கத்திற்கு வழிவகுத்திருக்கலாம். குறிப்பாக இதுபோன்ற சூழ்நிலைகளில் விமானி மீண்டும் கப்பலில் இறங்குவதற்கான ஆபத்தை ஏற்க தயாராக இருக்க வேண்டும் என்பது கட்டாயமில்லை. நவீனம் என்று நாம் கூறினாலும் இந்த விமானங்களுக்கு நிறைய தொழில்நுட்ப பிரச்சனைகள் உள்ளன. உள்தொட்டியிலிருந்து எரிபொருள் விநியோகத்தில் தாமதம் அடிக்கடி ஏற்படுகிறது, அல்லது அங்கு ஏற்படும் சில பிழைகள், அதேபோல் அறியப்படாத காரணங்களால் எரிபொருள் இழப்பு அல்லது கசிவு போன்றவை ஏற்படலாம். இவை அனைத்தும் அவசர தரையிறக்கத்திற்கு வழிவகுக்கும். ஆனால் இதுபோன்ற துல்லியமான காரணங்களை அந்த விமான நிறுவனம் அல்லது உரிமையாளர்கள் வெளியிடுவார்கள் என்று சொல்ல முடியாது. எரிபொருள் நிரப்புதல் என்ற ஒரு காரணம் சொல்லிவிட்டால் அதிலேயே அனைத்தும் முடிந்துவிடும். அந்த பிராண்டின் அல்லது விமானத்தின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படாமல் இருக்க இவ்வாறு மூடி மறைப்பது வழக்கமான ஒரு விஷயம்தான். எப்படி இருந்தாலும் இப்போது ஒரு F-35 விமானம் நமது நாட்டில் வந்து இறங்கியுள்ளது. அது குறித்து மேலும் விவரங்கள் நிச்சயம் தெரிய வரும்.